வணக்கம், டாக்டர் ஜே வாட்டிக்கு வரவேற்கின்றேன். இதய நோய் மற்றும் heart attack வருவதற்கான 11 மிக முக்கியமான அறிகுறிகளை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு heart attack மற்றும் ஹார்ட் டிசீஸ்க்கான அறிகுறிகள் பற்றி தெரியாதனால நிறைய அவர்களுக்கு முன்னாடியே உடம்பு காட்டக்கூடிய விஷயங்களை கூட அதை அலட்சியப்படுத்திட்டு பின்னாடி வந்து ரொம்ப லைஃப் ரிஸ்க் ஆகிறத நம்ம பார்க்குறோம். எனவே இந்த பதிவில் மக்களோட விழிப்புணர்வுக்காக இந்த 11 அறிகுறிகளை பற்றி சொல்கிறேன். எப்போ வரும், வந்தால் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். heart attack என்கின்ற இதய நோய் வருவதற்கான 11 அறிகுறிகள் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம சேனலில் இதய ஆரோக்கியம் சம்மந்தமாக நிறைய பதிவுகள் பதிவிட்டிருக்கிறோம். ஒரு சில ஹார்ட் ஜூஸ், அதாவது இதயத்துக்கு தேவையான பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சில இயற்கையான பானங்கள் பற்றிலாம் போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோக்குள்ளே வந்தீங்கன்னா இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். முதல் அறிகுறி செஸ்ட் பெயின், மார்பு வலி. இந்த நெஞ்சு பகுதியில் வலி ஏற்படுகிறது அப்படின்னா ஒருவேளை அது இதயத்திலிருந்து ஏற்படக்கூடிய வலியாக இருக்கலாம். எனவே நெஞ்சு வலியை நீங்கள் சாதாரணமாக ஒரு கேஸ்ட்ரிக் பெயின் தான் அப்படின்னு ஆரம்ப நிலையிலேயே அதை உதாசீனப்படுத்த வேண்டாம். முதல்ல மருத்துவரை பரிசோதனை பண்ணிவிட்டு இதயத்தில் ஒன்றும் இல்லைன்னா தான் அது வேறு பெயினாக இருக்கும் அப்படின்ற முடிவுக்கு வர வேண்டும். இந்த இதய வலி எப்படி இருக்கும் அப்படின்னா ஷார்ப் பெயினாக இருக்கலாம். இந்த பெயின் வந்து மேல் பகுதியோ அல்லது கை வரைக்கும் பரவக்கூடிய வலியாக இருக்கலாம். இந்த இதய வலி வரும்பொழுது வேறு எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து ரொம்ப ஓஞ்சி போக வைக்கக்கூடிய வலியாக இருக்கலாம். இந்த மாதிரி பெயின் இருந்ததுன்னா உதாசீனப்படுத்தக்கூடாது. ரெண்டாவது ஜா பெயின், நம்ம தாடை வலி. நெஞ்சில் ஏற்படக்கூடிய வலி அப்படியே பரவி மேலே தாடை வரைக்குமோ அல்லது தாடையில் மட்டும் தனியாக ஒரு பெயின் தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னாலும் இந்த வலியை உதாசீனப்படுத்தக்கூடாது. அது இதயத்துக்கு கூட தொடர்புடையதாக இருக்கலாம். ஏனென்றால் ஹார்ட்லேருந்து மேலே போகக்கூடிய பிரெயினுக்கு போகக்கூடிய பிளட் வெசல் கழுத்து வழியாக போகிறதுனால இங்கே ஏதேனும் அடைப்பு ஏற்படுகிறது அப்படின்னா அதனுடைய அடைப்பினுடைய தாக்கம் இந்த கழுத்து மற்றும் ஜா பகுதிகளில் தாடை பகுதியில் தென்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது அறிகுறி என்னன்னா ஆம் பெயின், கையில் ஏற்படக்கூடிய வலி. இந்த கைவலி தனியாகவும் இருக்கலாம் அல்லது இதய வலி, அதாவது செஸ்ட் பெயினோட சேர்ந்து பரவக்கூடியதாக இருக்கலாம். இங்கே பரவக்கூடிய உருவாக்கக்கூடிய கைவலி கை முழுவதுமோ அல்லது இந்த விரல் வரைக்குமே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு பெயின் வருது அப்படின்னாலும் அது ஏதோ சாதாரண பெயின் தான் அப்படின்னு உதாசீனப்படுத்தக்கூடாது. ஒரு முழுமையான பரிசோதனை பண்ணி அது என்னதான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்த டெசிஷனுக்கு நம்ம போக வேண்டும். அடுத்து நான்காவது ஃபெட்டிக், அதாவது ரொம்ப உடல் சோர்வடைகிறது, அடிக்கடி உடல் சோர்வடைகிறது, சின்ன சின்னதாக ஒரு வேலைகள் பார்க்கும்போது கூட ரொம்ப அதிகமாக உடல் சோர்வடையுது அப்படின்னா நீங்கள் அதை கவனிக்காமல் விடக்கூடாது. சம்டைம்ஸ் அது வந்து இதய நோயினுடைய ஒரு அறிகுறியாகவும் இருக்கலாம். ஹார்ட் பம்ப் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது, உடலினுடைய மற்ற பாகங்களுக்கு, குறிப்பாக மூளை உட்பட மற்ற பாகங்களுக்கு இரத்தத்தை அனுப்புவதில் வந்து தொய்வு ஏற்படுகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறிகளும் இந்த ரொம்ப பாடி ஃபெட்டிக் ஆகிறது. ஃபெட்டிக்னா தமிழில் ரொம்ப சோர்வடைகிறது, ரொம்ப ஒரு மயக்க நிலைக்கு நம்ம போயிட்டு போயிட்டு வந்தோம்னா அதான் ஃபெட்டிக் அப்படின்னு சொல்கிறோம். இந்த அறிகுறி இருந்தாலும் உடனடியாக நம்ம இதய டாக்டரை பார்க்க வேண்டும். ஐந்தாவது அறிகுறி ஃபிசிக்கல் எக்ஸாஷன். நான் உட்கார்ந்துருந்தா எனக்கு ஓகே, நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் படிக்கட்டு ஏறினாலோ வேலை செய்தாலோ ஆனால் எனக்கு வந்து ரொம்ப அதிகமான உடல் சோர்வு ஏற்படுகிறது, மூச்சு ரொம்ப வாங்குது, இயல்புக்கு மாறா மூச்சு வாங்குது, உட்கார்ந்துக்கணும் போல் இருக்குது, அந்த வேலையை தொடரவே முடியல, என்னால் கண்டினியூவே பண்ண முடியல அப்படின்னா ஃபிசிக்கல் எக்ஸாஷன் சொல்கிறோம். அந்த மாதிரி உங்களுக்கு உடம்பு ரொம்ப உங்களை வந்து முடக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதய மருத்துவரை பார்த்து பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஆறாவது அறிகுறி காஃப் பெயின். காலில் ஏற்படக்கூடிய கெண்டைக்கால் வலி தொடர்ச்சியாக இருக்குது அப்படின்னா ஒருவேளை அது இந்த பெரிஃபரல் ஆர்ட்ரி டிசீஸாக இருக்கலாம். அதாவது இரத்த குழாய்களில் காலிலேருந்து இதயத்திலேருந்து கீழே வரக்கூடிய கால்களில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் ஏதேனும் அடைப்பு இருக்குது அப்படின்னா, தொடர்ச்சியாக அது இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா கீழேருந்து மேலே பம்ப் ஆகக்கூடிய ரத்தத்தின் அளவு குறைவாக இருக்கும். அதனால் இதய வேலை செய்கிறது கஷ்டப்படுது. ஸோ இந்த மாதிரி காஃப் பெயின் உங்களுக்கு தொடர்ச்சியாக கெண்டைக்கால் வலி இருக்குது அப்படின்னாலும் மருத்துவரை சந்திக்க வேண்டியது அவசியம். அதுவும் இந்த கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் மற்றும் இந்த வாஸ்குலர் டிசீஸினுடைய ஒரு அறிகுறியாக இருக்க வாய்ப்புகள் இருக்கின்றது. வாமிட்டிங், கொமட்டல் மற்றும் நெஞ்சு பாரம். முதல்ல நெஞ்சு வலி சொன்னோம். இப்போ நெஞ்சு பகுதி எப்பவும் கனமாகவே இருந்துகிட்ருக்கு, வாமிட்டிங் நாசியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா எடுத்த உடனே கொமட்டல் இருக்கிறதுனாலே இது ஒரு கேஸ்ட்ரிக் பெயின் தான் அப்படின்னு உதாசீனப்படுத்தக்கூடாது. ஏன்னா சம்டைம்ஸ் ஹார்ட்டு, உணவு குழாய், இரைப்பை, லங்ஸ் இதெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் நேர் எதிராக இருக்கக்கூடிய உறுப்புகள் தான். அதில் எந்த உறுப்புலேருந்து இதெல்லாம் ஜென்ரேட் ஆகுது அப்படின்னு சொல்லி முன்னாடியே டிஸ்டிங்விஷ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் முறையான மருத்துவ பரிசோதனை பண்ணிக்காமல் இது கேஸ்ட்ரிக் பெயின் தான் அப்படின்னு முடிவு பண்ண வேண்டாம். ஒன்ஸ் நல்ல ஒரு டீட்டெயிலாக ஹார்ட்டுக்கான டாக்டரை பார்த்து டீட்டெயில் பரிசோதனை பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் எனக்கு இந்த இடத்துல நெஞ்சு பாரம் வருது, கொமட்டல் வருதுன்னா அப்போ அது கேஸ்ட்ரிக் பெயினாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் எந்த பரிசோதனை பண்ணிக்காமையே இந்த பகுதியில் வரக்கூடிய பாரத்தை நீங்கள் உதாசீனப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி நிறைய பேர் உதாசீனப்படுத்தி பிறகு அது heart attack அப்படின்னு கண்டுபிடிச்சவங்க இருக்கிறாங்க. எட்டாவது, தொண்டையில் சோக்கிங். தொண்டை மற்றும் இந்த நடு நெஞ்சு பகுதிகளில் ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட் இருந்துகிட்டே இருக்குது, கூட படபடப்பு இருக்குது அப்படின்னா, இந்த சோக்கிங் அப்படின்னா இங்கே ஏதோ அடைச்ச மாதிரி இருக்குது, நெஞ்சு பகுதியில் பாரமாக ப்ளஸ் எனக்கு வந்து படபடப்பும் சேர்ந்துருக்கு அப்படின்னா அதை தான் நம்ம அந்த ஆன்ஜைனா பெக்டோரிஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இதய நோய் அல்லது ஹார்ட் அட்டாக்கான ரொம்ப ஆரம்ப கட்ட சிம்டம் தான் நம்ம ஸ்டேஜை தான் நம்ம ஆன்ஜைனா அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆன்ஜைனான்றதே சோக்கிங் தான்.
இந்த மாதிரி அடைப்பு மாதிரி இருக்குது, நெஞ்சில் வந்துட்டு ஏதோ ஒரு புதுவிதமான பாரமாக இருக்குது, சம்டைம் ப்ரிக்கிங் பெயினாகவும் இருக்குது அப்படின்னா அது ஹார்ட் அட்டாக்னுடைய முதல்நிலை அறிகுறிகளாக இருக்கலாம். அதை உதாசீனப்படுத்தாமல் ஒரு முறை உங்கள் மருத்துவரை போய் பரிசோதிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்பதாவது அறிகுறி ரொம்ப வேர்க்கிறது. அதாவது நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, சூடான இடத்துல இருக்கிறீங்க, ஃபேன் இல்லை, வேர்க்குதுன்னா பிரச்சனை கிடையாது, அது 100% நார்மல். ஆனால் நீங்கள் வேர்க்கிறதுக்கான எந்த தேவையுமே அங்கே இல்லை. ஆனால் ரொம்ப இயற்கைக்கு மாறாக எனக்கு வேர்த்துட்டே இருக்குது, இதுக்கு முன்னே எனக்கு இப்படி நடந்தது கிடையாது, ரொம்ப வேர்த்து பாடி சில்லுன்னு ஆகி ரொம்ப ஓஞ்சி போகுது, ரொம்ப உட்காந்துற அளவுக்கு ஓஞ்சி போகுது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை இருதய டாக்டரை பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பத்தாவது அறிகுறி வீக்கம். குறிப்பாக லோவர் எக்ஸ்ட்ரிமிட்டியில், இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய கால் பகுதிகளில் வீக்கம் இருக்குது, ஆங்கிள் பகுதியில் வீக்கம் இருக்குது, குதிகால் பகுதியிலையோ அல்லது அந்த ஃபீட்லலாம் பாதெல்லாம் வீக்கம் ஏறுது, இதுக்கு முன்னே எனக்கு இந்த மாதிரி வீங்கினதில்லை தான் ஃபஸ்ட் டைம் எனக்கு வீங்கிட்டு இருக்குது அப்படின்னா சம்டைம்ஸ் அது கன்ஜஸ்டிவ் ஹார்ட் ஃபெயிலியர் அப்படிங்கிற இதய நோய்க்கான ஒரு அறிகுறிகளாக இருக்கலாம். எனவே இந்த மாதிரி வீக்கம் எங்கேயாவது புதுசாக இருக்குது, ஒரு ட்ராவல் பண்ணுறீங்க, ரொம்ப காலை தொங்க போட்டு உட்காடுறோம், அப்போ எனக்கு வீக்கம் வருது, யூஸ்வலாகவே எனக்கு இப்படிலாம் வீங்கும்னா பிரச்சனை இல்லை, பட் புதுசாக அந்த வீக்கம் எனக்கு வருது அப்படின்னா தயவு செஞ்சு ஹார்ட் டாக்டரை போயிட்டு ஒரு முழு பரிசோதனை பண்ணிக்கிறது நல்லது. 11வது அறிகுறி, மிக முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னா இதய ஓட்டம் ஒழுங்கின்மையாக நடக்கிறது, கார்டியாக் அரித்மியாஸ் அப்படின்னு சொல்கிறோம். நார்மலாக போகிற இதய ஓட்டம் லப்டப் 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 சீராக ஒழுங்காக இயங்கிட்டு இருக்குது. இதுக்கு மாறா லப்டப் லப்டப் லப்டப்னு வேகமாக போகுது, அப்புறம் லப் டப் லப் டப், மீண்டும் லப்டப் லப்டப் லப்டப், இதே மாதிரி இர்ரெகுலராக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதே டாக்டரை பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். படபட போகிறது, பயமாக இருக்குது, எனக்கு எப்போ ஹார்ட் ரேட் அதிகமாகனே தெரியல, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்ததுன்னா அலட்சியப்படுத்தாதீங்க, உதாசீனப்படுத்தாதீங்க. இதெல்லாம் கார்டியாக் டிசீஸ், கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்க்கான ரொம்ப பேசிக்கான முதல்நிலை அறிகுறிகள். இந்த 11 காரணங்கள் உங்களுக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு கட்டாயம் heart attack வரும் அல்லது ஹார்ட் டிசீஸ் இருக்குன்னு எந்த அர்த்தமும் கிடையாது. ஆனால் இவையெல்லாம் இருந்தால் நீங்கள் அலட்சியப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பதிவு. எனவே இந்த அறிகுறிகள் இருந்ததுன்னா நீங்கள் செய்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, உங்கள் ஊரில் லோக்கலில் இருக்கிற ஒரு இருதய டாக்டரை பார்த்து உங்களுக்கு தேவையான அடிப்படை பரிசோதனைகள், குறிப்பாக ட்ரெட்மில் பார்த்துக்கிறது, எக்கோ பார்த்துக்கிறது, இசிஜி பார்த்துக்கிறது, உங்களோட பிளட் ஒர்க் அவுட்ஸ்லாம் சிலதெல்லாம் செஞ்சு பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதை பார்த்துட்டு உங்கள் ஹார்ட் 100% நார்மலாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் அதை கிளினிக்கலி கோரிலேட் பண்ணி அதை வேறு நோயா, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமாக, வயிறு பிரச்சனை, ஏன் இந்த இடத்துல வலிக்குது, ஏன் பாரமாக இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இதெல்லாம் பார்க்காமலே இது கேஸ்ட்ரிக் தானே அப்படி அலட்சியப்படுத்துறது, நீங்களாக செல்ஃபாக ஏதோ ஒரு மெடிக்கேட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணி லைஃப் ரிஸ்க் பண்ணியிருக்கிறாங்கன்றதுனால தான் அனுதினமும் நம்ம கேள்விப்படுறோம். அதை மற்றவங்க அதை செஞ்சிடக்கூடாதுன்றனால தான் இந்த பதிவு. இந்த பதிவை மறக்காமல் உங்கள் நண்பர்கள், உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இந்த ஹார்ட் அட்டாக் சம்மந்தமான அறிகுறிகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டும் ஒரு லைஃப்பை சேவ் பண்ணுறதுக்கு அது பெரிய பேருதவியாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.